கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் இந்த காலை நேரம் உங்களை மறுபடியும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரமும் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கின்றேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் சிலரை நினைத்து நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்பது. நம்முடைய வாழ்க்கையிலே ஏராளமான மனிதர்கள் நம்மை சந்தித்திருப்பது உண்டு, நம்முடைய வாழ்க்கையில் வந்து போவது உண்டு. பவுல் தன்னுடைய ஊழிய நாட்களில் அவர் பிலிப்பி பட்டணத்தில் இருந்ததான சபையாரை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரித்தாராம். நம்முடைய அன்றாட வாழ்வுக்கு இந்த வசனத்தை நாம் பயன்படுத்தும் போது சிலரை ஆண்டவர் நம்முடைய வாழ்வுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தந்திருக்கிறார். ஆசீர்வாதமான பாத்திரங்களாக இருந்திருக்கிறார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். அவர்களை நாம் நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த மனிதனை என்னுடைய வாழ்வுக்கு கொண்டு வந்து என்னுடைய ஆசீர்வாதத்திற்கு ஒரு பங்காக மாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை நாம் அந்த மனிதர்களுக்காக துதிக்க வேண்டும். சிலரை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்ததினால் நமக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைத்திருக்கிறது. ஆண்டவரே, எனக்கு ஆலோசனை கொடுக்கும்படி ஆண்டவர் கொண்டு வந்த நல்ல மனிதர்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் என்று அவர்களை நினைத்து நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். சில தேவனுடைய ஊழியர்களை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொண்டு வந்ததினாலே நம்மில் அநேகருடைய வாழ்வுக்கு நன்மைகள் நடந்திருக்கின்றன, சாபங்கள் முறிந்திருக்கின்றன, நன்மை கேடுகள் மாறியிருக்கின்றன, ஆசீர்வாத குறைவுகள் நீங்கி இருக்கின்றன, அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. அநேக நேரம் நாம் சோர்ந்து போயிருக்கும் நேரத்தில் நம்மை தேற்றுவதற்காக கர்த்தர் அவர்களை பயன்படுத்தி இருக்கிறார். நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளிலே தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கொண்டு நம்மோடு ஆண்டவர் பேசும்படி தேவ மனிதர்களை நமக்கு கொண்டு வந்து பயன்படுத்தி இருக்கிறார். அந்த பரிசுத்தவான்களை எல்லாம் எண்ணி நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டியது அவசியமானதாய் காணப்படுகிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய வாழ்விலே கர்த்தர் தந்த எல்லா விதமான உதவி மனிதர்களுக்காக நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். சிறிதும் பெரிதுமான எல்லா காரியங்களுக்கும் கர்த்தர் ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தர் நமக்கு மனிதர்களை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அந்த நல்ல நன்மைகளுக்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். எப்படி பவுல் பிலிப்பி பட்டணத்தில் இருந்த சபையாரை நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்தரித்தாரோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தந்த நல்ல மக்களுக்காக, நல்ல சிநேகிதர்களுக்காக, பரிசுத்தவான்களுக்காக, ஆண்டவருடைய ஊழியர்களுக்காக, சக விசுவாசிகளுக்காக, சபைக்காக நாம் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. அப்படி ஸ்தோத்தரிக்கும் பொழுது கர்த்தர் மகிமைப்படுகிறார். அவருடைய கிருபையும் நம்மேல் பூரணமாக இறங்கி வருகிறது. இந்த காலை நேரம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயம் உள்ள வாழ்க்கையாய் நம்முடைய வாழ்க்கை காணப்பட பரலோக தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, ஜீவனுள்ள பிதாவே, எங்கள் வாழ்க்கையில் நீர் அனுமதித்த கொண்டு வந்த நல்ல மனிதர்களுக்காக, எங்களுக்கு உதவிய மனிதர்களுக்காக, எங்களுக்கு ஆலோசனை தந்த மனிதர்களுக்காக, தேவனுடைய ஊழியர்களுக்காக, எல்லா விதமான நன்மையான மனிதர்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை இந்த காலை நேரத்தில் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் வாழ்வு உயர்வதற்கு சிலரை பயன்படுத்தினீர். சிலருடைய நன்மையான கிரியைகள் எங்கள் வாழ்வுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாய் காணப்பட்டது. ஆண்டவரே, எல்லாரையும் நினைத்து இந்த காலை நேரம் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை நேரத்தையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும், ஜெயமாய் எங்களை நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.